YouTube channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறதுன்னு பார்த்தோன்னா 12 ராசிக்காரங்க எப்படிப்பட்ட தானங்கள் கொடுக்கும் பொழுது நமக்கு ஒரு பிரச்சனையிலிருந்து ஒரு தீர்வு ஆகட்டும் அல்லது வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் தரக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் முழுமையாக நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ தானம் அப்படின்னு பார்த்தோன்னா எதற்காக தானம் செய்கிறோம்? பொதுவாக நம்ம கர்ம வினைகள் குறையணும். ஒரு சிலருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்திலேருந்து இந்த 2, 5, 8, 11 இந்த 4 லக்னங்கள், அதாவது ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம், இந்த 4 லக்னத்தில் யார் பிறந்திருக்கீங்களோ கட்டாயம் உங்களுக்கு முன்ஜென்ம கர்ம வினைங்கிறது தொடர்பில் இருக்கும். நீங்கள் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப தான் நீங்கள் பலன்கள் அப்படிங்கிறதே அனுபவிச்சுட்ருப்பீங்க. ஸோ ஒரு சிலர் சொல்கிறத கேட்டிருப்பீங்க, போன முன் ஜென்மத்தில் என்ன பாவம் செஞ்சனோ இந்த ஜென்மத்தில் இப்படி படுத்தி எடுக்கிறாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி புலம்பல் நிறையா கேட்டிருப்பீங்க. ஸோ அது எல்லாத்துக்குமே காரணம் நம்ம செய்த கர்ம வினைகள் மட்டும்தான். ஸோ இந்த கர்மா அப்படிங்கிற ஒரு வினை பயன் நம்மளை தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதை எப்படி நீக்குவதுன்னா இந்த தானத்தின் வழியாக தான் நமக்கு அந்த தடங்கள் ஆகட்டும், ஒரு துன்ப நிலைகள் ஆகட்டும், இது எல்லாமே நீங்கும். அந்த காலத்தில் நம்மளுடைய முன்னோர்களே தானத்தை நிறைய லெவலில் கொடுத்துட்ருக்காங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தோன்னா ஆடை தானம், உணவு தானம், இது ரெண்டும் தான் மேலோங்கி இருந்தது. ஆனால் இப்போ நடைமுறையில் பார்த்தோன்னா நமக்கு வாழ்க்கையில் எவ்வளோ சந்தோஷம் வருதோ அதற்கு நிகரான துன்பமும் நம்ம ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ அந்த துன்பத்திலிருந்து எப்படி வெளிவரது, இந்த 12 ராசிக்காரங்களுக்குமே எந்தெந்த தானங்கள் சிறப்பான ஒரு பலனை தரும் அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்த ராசியாக நம்ம பார்க்க இருக்கிறது கும்ப ராசி. யார் யாரெல்லாம் இந்த கும்ப ராசியில் பிறந்திருக்கிறீங்களோ உங்களுடைய ராசிநாதன் சனீஸ்வரராக வரார். இந்த சனீஸ்வரராக வர நிலையில் நீங்கள் சனிக்கிழமையன்று செய்யக்கூடிய தானம் பல மடங்கு உயரத்தை உங்களுக்கு கொடுக்கும். எப்படின்னா உங்களுடைய விரயஸ்தானாதிபதியும் சனீஸ்வரர் தான். தேவையில்லாத விரயங்கள் எல்லாமே உங்களுக்கு கட்டுப்படும். வெளிநாடு சார்ந்த யோகங்கள் உங்களுக்கு தடைகளாக இருந்ததுன்னா அது எல்லாமே நீங்கும். நீங்கள் செய்ய வேண்டிய தானம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கட்டாயம் உங்கள் கையால் நோயினால் பாதிப்புக்கு உள்ளாயிருக்கிற குழந்தைங்களுக்கு உங்கள் கையால் மருந்து மாத்திரை செலவுக்கு ஏதாவது ஒரு பண உதவி கொடுங்க, அல்லது மருந்து மாத்திரையாகவே வாங்கி கொடுங்க. மெயினாக குழந்தைங்களாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி செய்கிறப்போ உங்களுக்கு வேலையில் இருந்த பிரச்சனை, சக ஊழியரால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, இது எல்லாமே தீர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, தேவையில்லாத செலவுகள், விரயங்கள் இது எல்லாமே கட்டுக்குள்ளே வரும். அடுத்தபடியாக உடல் சார்ந்த பிரச்சனைகள், muscle pain, neck pain, joint pain, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து கொடுக்கும். நீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அடிக்கடி வந்து சளி, ஜலதோஷம், ஸோ காய்ச்சல், இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்து இந்த கும்பராசிக்கு அடிக்கடி வரும். ஸோ இது எல்லாத்துக்குமே உண்டான தீர்வு அப்படிங்கிறது கட்டாயம் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். மெயினாக வந்து நீங்கள் இந்த தானத்தை சனிக்கிழமையில் காலையில் 6 to 7 சனி ஹோரையிலேயே வந்து செய்யலாம். ஸோ இந்த தானம் அப்படின்னு பார்த்தோன்னா இன்னொரு விஷயம் இருக்குது. என்னென்னா துளசி தீர்த்தம். துளசி தீர்த்தம் என்றைக்குமே உங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது பெருகிட்டே இருக்கும். ஒரு செம்பு கிண்ணத்துலையோ பித்தளை கிண்ணத்துலையோ சுத்தமான ஒரு தண்ணி ஊற்றி அதில் வந்து துளசி இலைகளை போட்டு வைங்க. தினமும் இதை மாற்றிக்கொண்டே வரும் பொழுது உங்கள் வீட்லேயுமே சரி செல்வ செழிப்போடு இருக்கக்கூடிய நிலை வந்து உங்களுக்கு கட்டாயம் வந்து ஏற்படுத்தி கொடுத்துரும்.